உலகில் அதிக தங்கம் வைத்திருக்கும் நாடுகள். ஒன்று. அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய தங்க இருப்புகளை வைத்திருக்கிறது. மொத்தம் எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு மெட்ரிக் டன்கள். இந்த தங்கத்தின் பெரும்பகுதியை நியூயார்க்கின் ஃபெடரல் ரிசர்வ் வங்கி அமெரிக்க கருவூலத்திற்காக வைத்திருக்கிறது. கணிசமான தங்க இருப்புகள் அமெரிக்காவின் பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் தலைமையை குறிக்கின்றன, ஏனெனில் அது டாலரில் நம்பிக்கை நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டு. ஜெர்மனி உலகின் இரண்டாவது பெரிய தங்க இருப்புகளை கொண்டுள்ளது. சுமார் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு மெட்ரிக் டன் தங்கத்தை வைத்திருக்கிறது. இது வெளிநாடுகளில் நியூயார்க் ஃபெடரல் ரிசர்வ் மற்றும் இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனியின் பிராங்க்ஃபோர்ட்டில் உள்ள டாய்ச் பண்டஸ்பேங்கில் உள்ள பெட்டகங்களில் சேமிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி வெளிநாட்டு இருப்புகளில் மூன்றில் இரண்டு பங்கு தங்க கட்டிகளால் ஆனது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதாரமாக இருப்பதால் ஜெர்மனி தனது யூரோ நாணயத்தை ஆதரிக்க குறிப்பிடத்தக்க இருப்புகளை வைத்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் இத்தாலி உள்ளது. இத்தாலியின் தங்க கையிருப்பு இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி நாலு. நான்காவது இடத்தில் பிரான்ஸ் உள்ளது. பிரான்சின் தங்க கையிருப்பு இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு மெட்ரிக் டன். ஐந்தாவது இடத்தில் ரஷ்யா உள்ளது. ரஷ்யாவின் தங்க கையிருப்பு இரண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி நாலு மெட்ரிக் டன். ஆறாவது இடத்தில் சீனா உள்ளது. சீனாவின் தங்க கையிருப்பு இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்து புள்ளி எழுபத் முப்பத்தி ஒம்பது மெட்ரிக் டன். ஏழாவது இடத்தில் சுவிட்சர்லாந்து உள்ளது. சுவிட்சர்லாந்தின் தங்க கையிருப்பு ஆயிரத்தி நாற்பது மெட்ரிக் டன்.
எட்டாவது இடத்தில் ஜப்பான் உள்ளது. ஜப்பானின் தங்க கையிருப்பு எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஏழு மெட்ரிக் டன். ஒன்பதாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இந்தியாவின் தங்க கையிருப்பு எண்ணூற்றி மூணு புள்ளி ஐம்பத்தெட்டு மெட்ரிக் டன். உலகளவில் இந்தியா எண்ணூற்றி மூணு புள்ளி ஐம்பத்தெட்டு மெட்ரிக் டன் தங்க கையிருப்புடன் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இந்திய கலாச்சாரத்தில் மத அடையாளங்கள், திருமணங்கள் மற்றும் நகைகள் வடிவில் தங்கம் குறிப்பிடத்தக்க மதிப்பை கொண்டுள்ளது. உலகளவில் தங்கத்தின் இரண்டாவது பெரிய நுகர்வோர் இதுவாகும். இந்தியா தான் தங்கத்தை தொண்ணூறு பர்சன்டேஜுக்கும் அதிகமாக இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கிறது. இந்தியாவின் தங்க கையிருப்பு இந்திய ரிசர்வ் வங்கியால் நிர்வகிக்கிறது. பத்தாவது இடத்தில் நெதர்லாந்து உள்ளது. நெதர்லாந்தின் தங்க கையிருப்பு அறுநூத்தி பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து மெட்ரிக் டன்.